ஹாய் ஆல், இன்றைக்கி டே சிக்ஸோட மெஹந்தி கோர்ஸ் தான் பார்க்க போகிறோம். போன கிளாஸில் வந்துட்டு கட் ஒர்க் டிசைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது இல்லாமல் கட் ஒர்க் டிசைனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பார்ட்டாக பிரித்து நான் சொல்லி கொடுத்துருந்துருப்பேன். Day five part one and day five part டூன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்துருப்பேன். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கிளாஸ் வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. அது இல்லாமல் இந்த டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பார்த்துட்டா போதும், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் வைன்ஸ் வச்சுட்டு எப்படி டிசைன்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறது அண்ட் ஸ்ட்ரெயிட் லைன் வச்சு எப்படி டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இன்றைக்கி நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், அதுவும் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும். ஓகே, இன்றைக்கி class சிக்ஸ்க்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் டிசைனில் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிக்கிறேன்டா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் தான் நான் கொடுக்குறேன். நம்ம டியர் ட்ராப்ஸ் எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி தான், ஒன்றுமே இல்லை. சின்னதாக ஒரு லைன் ட்ரா பண்ணிவிட்டு போல் டாட் வச்சுட்டு அங்கேருந்து நீங்கள் அப்வர்டில் வந்துட்டு என்ன பண்ணுன்னா லைட்டாக வந்துட்டு புல் பண்ணி விடணும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு லீவ்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடச்சிரும். இது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கடா. அகைன் ஒரு வாட்டி நான் சொல்லிடுறேன், ஒன்றுமே இல்லை. சின்னதாக ஒரு கோடு போட்டுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா போல் டாட் வச்சுட்டு அப்வர்டில் வந்து புல் பண்ணி விடணும். அவ்வளோதான், உங்களுக்கு லீவ்ஸ் கிடச்சிரும். செகண்ட் டிசைன் போயிடலாண்டா. இந்த லீவ்ஸ் வச்சுட்டு ஒயின்ஸில் எப்படி டிசைன் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒயின்ஸுன்றது ஒன்றுமே கிடையாது, கொடிகள் தான். கொடிகளில் வந்துட்டு இலை இருக்கிற மாதிரி. ஓகே, இப்போ நான் ஒயின்ஸ் ட்ரா பண்ணிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு டிசைனில் கொடுத்துருந்துருப்பேன் இல்லையா லீவ்ஸை, சின்னதாக வந்து ஒரு லைன் போட்டுட்டு அதில் போல் டாட் வச்சுட்டு அப்வர்டில் புல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லீவ்ஸ் கிடச்சிரும். ஸோ அதே லீவ்ஸ் தான் இந்த ஒயின்ஸில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு டிசைன்ஸுமே வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வீடியோவை வந்துட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு நான் சொல்ல சொல்ல தான் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். நீங்கள் பார்த்துட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரியாது. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட ஸ்டார்ட் பண்ணுங்கடா. ஓகே, தேர்ட் டிசைன் போயிடலாம். தேர்ட் டிசைனில் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துட்டு இங்கே டியர் ட்ராப்ஸ் வந்து நான் கொடுக்க போகிறேன். டியர் ட்ராப்ஸ் வந்து எப்படி போடணுன்றதை ஏற்கனவே நம்ம பார்த்துருந்துருப்போம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிளாஸ் ஒன்லேருந்து நீங்கள் வந்து வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, போல் டாட் கொடுத்துட்டு டவுன்வர்டில் வந்துட்டு புல் பண்ணால் நம்மளுக்கு வந்து டியர் ட்ராப்ஸ் கிடச்சிரும். ஸோ இந்த லைன் யூஸ் பண்ணி ஃபுல்லாக டியர் ட்ராப்ஸ் கொடுத்து தான் இந்த டிசைனை வந்துட்டு கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் சைடில் நான் கொடுத்துருக்கேன் அண்ட் அதர் சைடில் கொடுத்துருக்கேன். இப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கடா. இதே வந்துட்டு நம்ம வைன்ஸில் கொடியில் கொடுத்தா எப்படி இருக்குமோ அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் நெக்ஸ்ட் டிசைனில். ஃபோர்த் டிசைன் போயிடலாம். ஃபோர்த் டிசைனில் வந்துட்டு நான் வைன்ஸ் தான் நான் கொடுக்குறேன். வைன்ஸ் கொடுத்துட்டு இதில் டியர் ட்ராப்ஸ் கொடுத்துட்டு இந்த டிசைனுமே நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன்.
தின் வைன்ஸ் போட்டுக்கோங்க. தின் வைன்ஸ் போட்டுட்டு டியர் ட்ராப்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். போல் டாட் வச்சுட்டு ஷார்ப் எட்ஜ் வர வரைக்கும் நீங்கள் டவுன் பேர்டில் வந்துட்டு புல் பண்ணால் உங்களுக்கு வந்து டியர் ட்ராப்ஸ் கிடச்சிரும்டா. டோட்டலாக இன்றைக்கி டுவெண்ட்டி டிசைன்ஸ் பார்க்க போகிறோம்டா. ஸோ ஒன்று ஒன்றுமே கிளியராக புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிங்க. இப்போ நான் கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்ப் ஸ்ட்ரோக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இதுவுமே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்கடா, சரிங்களா? கல்ப் ஸ்ட்ரோக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம போல்ட் டாட்ஸு அண்ட் போல்டாக ஒரு லைன் கொடுக்கறது இதெல்லாம் தான் கல்ப் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லி சொல்லுவோம். அண்ட் இதுக்கப்புறம் நான் போட போகிறது வந்து பார்த்திங்கன்னா லீவ்ஸு.
லீவ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பென்சில் எப்படி ட்ரா பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணலாம். ஸோ இதுக்குமே அதுக்குமே நீங்கள் ரெண்டுமே சேர்த்து கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். கல்ஃப் ஸ்ட்ரோக்ஸ் வச்சு ஃபோர் டிசைன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து லீஃப் எப்படி ட்ரா பண்ணலான்றதை பார்த்துடலாம். இந்த லீஃபுமே நம்ம ஏற்கனவே பார்த்தது தான்டா, டைமண்ட் ஷேப் லீவ்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பிஃபோர் கிளாஸ் வந்துட்டு அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்தாவே இதெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் ஸ்டெப் பை ஸ்டெப் தான் போடுறேன். இந்த லீஃப் வந்து உங்களுக்கு ட்ரா பண்ண தெரியும் அப்படின்றதுனால இது மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்கேன். ஃபிஃப்த்து டிசைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சிக்ஸ்த்து டிசைன் போயிடலாம். சிக்ஸ்த் டிசைன் பொறுத்த வரைக்கும் நான் தின் லைன் ட்ரா பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு லீஃப் மாதிரி தான் கொடுக்குறேன். பட் நீங்கள் கொடுத்து ஓவராலாக பார்க்கும்போது ஹார்டின் ஷேப் மாதிரி இருக்கும். போல்டு ஹார்டின் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இந்த டிசைனை வந்துட்டு கவர் பண்ண போகிறேன். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா மெஹந்தி கோன் வச்சுட்டு ரொம்பவே லோட் பண்ணுவீங்க. ஏன்னா கல்ஃப் எலமெண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா போல்ட் டாட் வச்சுட்டு அதில் இருந்து நம்ம வந்துட்டு டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு மெஹந்தி கோன் வச்சு லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் வந்துட்டு ஒரு லீவ்ஸ் நம்ம ட்ரா பண்ணும்போது அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பென்சில் யூஸ் பண்ணி எப்படி ட்ரா பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நம்ம ட்ரா பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கல்ஃப் எலமெண்ட்டுக்கும் நார்மல் லீவ்ஸ்க்குமே வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுவீங்க. ஃபஸ்ட்டு ஃபோர் பாக்ஸஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் கல்ஃப் ஸ்ட்ரோக்ஸ் வச்சு நம்ம வந்துட்டு வைன்ஸில் ஆகட்டும் சரி இல்லை தின் லைனில் ஆகட்டும் சரி நம்ம ஒரு டிசைனை வந்து க்ரியேட் பண்ணியிருந்திருப்போம். அடுத்தது ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் ஒன் வந்துட்டு லீவ்ஸ் ட்ரா பண்ணியிருப்போம். அண்ட் சிக்ஸ்த் ஒன் வந்து ஹார்டின் ஷேப் கொடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து மெஹந்தி கோன் வச்சு லோட் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கும் அதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, கன்ஃபியூஷன் ஆக வேணாண்டா. செவன்த் டிசைன் பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு தின் லைன் கொடுத்துட்டு அண்ட் வந்து லீவ்ஸ் நம்ம எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி லைன் வந்துட்டு உங்களுக்கு தின்னாக கொடுத்துட்டு அதில் போல்ட் டாட் வச்சுட்டு ஷார்ப் எட்ஜ் கொடுக்குற மாதிரி வந்துட்டு இது வரைஞ்சிருப்பேன். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, எயித்து டிசைன் போயிடலாம். எயித்து டிசைனில் வந்துட்டு வைன்ஸ் கொடுத்துருக்கேன். வைன்ஸ்க்கு அப்புறம் வந்து ஸ்ப்ரில் கொடுத்துருக்கேன். ஸ்ப்ரில்க்கு மேலே வந்துட்டு ஒரு தின் லைன் ட்ரா பண்ணிவிட்டு அதில் இருந்துட்டு லாங் லீவ்ஸ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டியர் ட்ராப்ஸ் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் வந்து நிறையவே யூஸ் பண்ணியிருப்பேன். இது எல்லாமே வந்துட்டு போல்டாக நீங்கள் கொண்டு போகணும், சரிங்களா? போல்டாக ஒரு டாட் வச்சு அதிலேருந்து நீங்கள் வந்து எட்ஜஸ் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். எயித்து டிசைனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்ட்ரோக்ஸ் டியர் ட்ராப்ஸ் கொடுத்துக்கலாம், அந்த இடத்துல வைன்ஸ் கொடுத்துக்கலாம். அண்ட் வந்துட்டு நீங்கள் ஏதாவது வந்துட்டு கல்ஃப் ஸ்ட்ரோக்ஸ் கூட கொடுத்துட்டு இந்த எயித்து டிசைன் வந்துட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆனால் முக்கியமாக நீங்கள் ஸ்ப்ரில் யூஸ் பண்ணும்போது அவுட்லேருந்து இன் கொண்டு வரணும். சில பேர் வந்து இன்லேருந்து தான் அவுட் கொண்டு போவீங்க. ஏற்கனவே ஸ்ப்ரில் எப்படி போடலாம் அப்படின்றத ஃபஸ்ட் கிளாஸ்லேயே நம்ம பார்த்துருந்துருப்போம். இதுக்கப்புறம் ஃபுல்லாக கல்ஃப் எலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி இந்த டிசைனை வந்துட்டு நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். அடுத்தது வந்துட்டு நைன்த்து டிசைன் போயிடலாம். நைன்த்து டிசைனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே எலகண்ட்டாக இருக்கும். இதில் வந்துட்டு தின் லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்ப்ரில் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கல்ஃப் ஸ்ட்ரோக்ஸ் தான் கொடுக்க போகிறோம். கல்ஃப் ஸ்ட்ரோக்கில் வந்துட்டு லீவ்ஸ் இருக்குது இல்லையா, அதுதான் நம்ம கொடுக்க போகிறோம். இதுவே மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இதில் டாட்ஸ் வச்சு இந்த நைன்த்து டிசைனை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நைன்த் டிசைன் ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிருப்பேன். உங்களுக்கு எதெல்லாம் வந்து டஃப்பாக இருக்கும் அதெல்லாம் ஸ்லோவாக இருக்கும். ஸோ எல்லாமே கிளியராக புரியிற மாதிரி தான் எடுத்துருந்துருப்பேன். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எனக்கு குரூப்பில் வந்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். டென்த் டிசைன் பொறுத்த வரைக்கும் நான் கல்ஃப் ஸ்ட்ரோக்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த டிசைன் போட்டிருந்திருப்பேன். ஒரு பக்கம் வந்து டியர் ட்ராப்ஸ் கொடுத்துருந்துருப்பேன், ஒரு பக்கம் வந்துட்டு லாங் லீவ்ஸ் தான் கொடுத்துருந்துருப்பேன். டியர் ட்ராப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு போட தெரியும். லாங் லீவ்ஸில் வந்துட்டு எப்படி போடணும்னா லைன் வந்துட்டு லைட்டாக கொடுத்துட்டு அதில் போல்ட் டாட் வச்சுட்டு அப்வர்டில் வந்துட்டு நீங்கள் புல் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு லாங் லீவ்ஸ் கிடச்சிரும். சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த டிசைன்ஸ்னால் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச டிசைன்ஸ் தான். நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்துருக்கோம். ஃபஸ்ட்டு கிளாஸில் ஹார்ட் இன் ஷேப் போட்டிருந்துருப்போம் அண்ட் வந்துட்டு டியர் ட்ராப்ஸ் லீவ்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருந்துருப்போம். நம்ம என்ன பண்ணுறோன்னா வைன்ஸ் கொடுத்துட்டு அதில் வந்துட்டு இந்த டிசைன்லாம் போட்டு நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, லெவன்த் டிசைனை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தின் லைன் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் டைமண்ட் ஷேப் லீவ்ஸ் தான் நான் கொடுக்குறேன். நம்ம ஏற்கனவே கட் ஒர்க் டிசைன் பார்த்துருந்துருப்போம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி தான் இந்த டிசைனை வந்துட்டு நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ ஒன் சைடில் ஃபுல்லாக நான் டைமண்ட் ஷேப் லீவ்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ அதர் சைட்லேயுமே நான் வந்துட்டு அதே மாதிரி டைமண்ட் ஷேப் லீவ்ஸ் கொடுத்துறேன். எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பார்ட் பார்ட்டாக பிரித்து லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்போ தான் சென்டர் பொசிஷனை பார்த்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் போட முடியும். இதுக்கப்புறம் வந்துட்டு அந்த லீஃப்க்கு பக்கத்தில் எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கட் ஒர்க்கில் நீங்கள் டாப்பில் போடுறீங்க, எப்படின்னா வந்துட்டு அதை டார்க் பண்ணுற மாதிரி போடுறீங்க, அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு பக்கத்தில் கேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நீங்கள் ஃபில்லிங்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த லீவ்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியும். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா லீவ்ஸ்க்கு சென்டரில் வந்துட்டு லைன்ஸ் கொடுத்துட்டு இந்த டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். பொறுமையாக போடுங்கன்னா புரிகிற மாதிரி தெளிவாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஒரு ஒரு ஸ்டெப்புமே. அவசரப்படாதீங்க. டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துட்டு பொறுமையாக போட ஆரம்பிங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு மெஹந்தி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, மெஹந்தி கோன் எடுத்தால் ஷிவரிங்காக இருக்குது அப்படின்லாம் கூட சொல்கிறீங்க. நீங்கள் லைன்ஸ் ட்ரா பண்ண கற்றுக்கிட்டாவே, கோன் ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டாவே இது எல்லாமே ஈஸி தான்டா. ஓகேங்களா? வெறும் ட்ராயிங் பண்ணுற மாதிரி தான், வேறு எதுவுமே கிடையாது. அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மெஹந்தி கோன் வந்துட்டு எங்களுக்கு ப்ரைடல் கோன் தான் வேணும், ப்ராக்டிஸ் கோன் தான் வேணும், சிங்க் கோன் வேணாம், இது ரொம்பவே வந்துட்டு ஹார்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இதில் தான் நான் போட்டுட்ருக்கேன். ஆக்சுவலி நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கோனில் போட்டு காமிச்சிருந்தா கூட உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அவங்க ப்ராக்டிஸ் கோனில் போட்டிருக்காங்க, நம்ம வந்துட்டு சிங்க் கோனில் போடுறோம், அதனால தான் டிசைன்ஸ் வரலையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். நானுமே சிங்க் கோன் யூஸ் பண்ணி தான் போடுறேன். இதில் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். கண்டிப்பாக இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். டுவெல்த்து டிசைனை பொறுத்த வரைக்கும் நான் கல்ப் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். டபுள் லைன் ட்ரா பண்ணிவிட்டு இங்கே லீஃப் ட்ரா பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இதில் வந்துட்டு போல்டாக வந்துட்டு ஒரு கர்வ் லைன் கொடுத்துட்டு டாப்லேயும் போல்டாக ஒரு கர்வ் லைன் கொடுக்குறேன். அவ்வளோதான். லீஃப் எப்படி ட்ரா பண்ணுறோமோ அதே மாதிரி தான், ஆனால் நீங்கள் வந்து போல்ட் ப்ரெஸ் கொடுக்கணும். ஓகே, திரும்ப சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. நம்ம எப்படி லீவ்ஸ் ட்ரா பண்ணுறோமோ அதே மாதிரி தான் போல்டாக டாப்பில் ஒரு கர்வ் லைன் அண்ட் டவுனில் ஒரு கர்வ் லைன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த டிசைன் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே, தேர்ட்டீன்த் டிசைன் போயிடலாம். தின் லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வந்து வைன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கல்ப் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி லீவ்ஸ் கொடுக்குறேன். லீவ்ஸ் ஃபுல்லாக கொடுத்து கம்ப்ளீட் பண்ணதுமே சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு லைன் இருக்குது இல்லையா, அங்கே ஃபுல்லாக டாட் கொடுத்துட்டா இந்த தேர்ட்டீன்த் டிசைனும் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் வந்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், நீங்களாக வந்து க்ரியேட்டிவாக வந்துட்டு போடுங்க. டென் டிசைன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டாப்பில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னா நீங்கள் டென் டிசைன்ஸ் வந்துட்டு ஓனாக க்ரியேட் பண்ணுங்கடா. அப்போ தான் உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஓகே, அடுத்தது ஃபோர்டீன்த் டிசைன் போயிடலாம். ஃபோர்டீன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வைன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். வைன்ஸ் கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ஸ்ப்ரில் டிசைன் தான் கொடுக்க போகிறேன். ஸோ எங்கெல்லாம் கேப்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஸ்ப்ரில் டிசைன் வந்துட்டு கவர் பண்ண போகிறேன். இதுக்கு இடையில வந்துட்டு உங்களுக்கு கேப் இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் என்ன வேணால் ஃபில் பண்ணலாம். லைக் வந்து பார்த்தீங்கன்னா லீவ்ஸ் கொடுக்கலாம் அண்ட் ஃப்ளவர்ஸ் கொடுக்கலாம், டாட்ஸ் கொடுக்கலாம் அண்ட் டியர் ட்ராப்ஸ் கொடுக்கலாம், என்ன வேணால் கொடுக்கலாம். பட் நான் இங்கே என்ன பண்ண போகிறேன்னா அந்த கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடி வந்துட்டு அப்படியே டார்க்காக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் என்ன வேணால் ஃபில் பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் ஓனாக க்ரியேட்டிவாக பண்ணுங்கள். இது கொடுத்துட்டு ஸ்ப்ரில்லுக்கு மேலே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா டாட்ஸ் வச்சுட்டு இந்த ஃபோர்டீன்த் டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஃபிஃப்டீன்த் டிசைனில் வந்துட்டு வைன்ஸ் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு லாங் லீவ்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி ஆல்டர்னேட்டிவாக கொடுத்து முடிச்சுட்டு சென்டரில் வந்து கேப்ஸ் இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் வந்துட்டு நான் தின் லைன் கொடுத்துட்டு இந்த டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறேன். நீங்கள் நிறைய சர்ச் பண்ணி பாருங்கள். பின்ட்ரெஸ்ட் ஆப்பு, க்ரோம் ஆர் கூகுளில் வந்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணாவே தெரியும். நீங்களாக ஓனாக க்ரியேட் பண்ணி போட ஆரம்பிச்சிருங்க. டென் டிசைன்ஸ் மட்டும் டிட்டோவாக ஃபாலோ பண்ணிவிட்டு மீதி இருக்கிறதுலாம் வந்துட்டு நீங்கள் ஓனாக வந்து சென்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்டீன்த் டிசைனில் வந்துட்டு நான் டபுள் வைன்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்கன்னா அந்த வைன்ஸ் வந்துட்டு நம்ம பக்கத்தில் பக்கத்தில் கொடுக்குறோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் டார்க்காக கொடுத்துருவீங்க. டார்க்காக கொடுத்தா என்ன ஆகும்னா நம்ம டபுள் லைன் ஃபார்ம் பண்ணிவிட்டு சென்டரில் வந்துட்டு மெஹந்தி கோன் வச்சு லோட் பண்ணுவோம் இல்லையா டார்க் லைனுக்கு, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அது தெரியணும், அந்த கேப் தெரியணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கல்ஃப் எலமெண்ட் யூஸ் பண்ணி தான் நான் வந்துட்டு இந்த ஸ்ட்ரோக்ஸ் போட்டுட்ருக்கேன். இது ஒன்றுமே இல்லை, நீங்கள் போல்டாக ஒரு டாட் கொடுத்துட்டு கர்வ் லைன் கொடுத்தாவே இந்த ஸ்ட்ரோக் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கடா. அடுத்த டிசைன் எப்படி போடலான்றதை பார்த்துடலாம். அடுத்த டிசைன் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபுல்லாக ஃப்ளாரல் யூஸ் பண்ணி தான் போட போகிறோம். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்துட்டு நான் ஸ்மால் ஸ்ப்ரில் கொடுத்துட்றேன். இதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஹம்ஸ் கொடுக்க போகிறேன். அந்த ஹம்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோர் சைட்ஸ் வந்துட்டு டாட்ஸ் ஆர் லைன் வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கை எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா அந்த சர்க்கிள் ஷேப்பில் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளவர் வந்து க்ரியேட் ஆகிடும். ஃப்ளவர் போட்டு கம்ப்ளீட் பண்ணதுமே இங்கேருந்து வந்து லாங் ஸ்ப்ரில் கொடுக்க போகிறோம். அதுக்கு மேலே செமி சர்க்கிள் கொடுத்துட்டு நடுவில் வந்துட்டு உங்களுக்கு கேப் இருக்குது இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்துட்டு கல்ஃப் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி லீவ்ஸ் தான் கொடுக்க போகிறோம். இதே மாதிரி ஆல்டர்னேட்டிவாக கொடுத்துட்டு இந்த டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். செவன்டீன்த் டிசைனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லீவ்ஸ் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து டாட்ஸ் கொடுத்துட்டு இந்த டிசைனை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். ஓகே, எயிட்டீன்த் டிசைன் போயிடலாம். டபுள் லைன் ஃபார்ம் பண்ணிவிட்டு டபுள் சைடில் வந்துட்டு ஹாம்ஸ் கொடுக்குறேன். இந்த இடத்துல நீங்கள் length arms, zero size arms, medium size ஹாம்ஸ்ன்னு சொல்லிட்டு எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கப்புறம் நான் கல்ப் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி லீவ்ஸ் தான் கொடுக்க போகிறேன். நீங்கள் வந்துட்டு டியர் ட்ராப்ஸ் இல்லைன்னா வந்து டாட்ஸ் கொடுத்து கூட இந்த டிசைன் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணலாம். இன்றைக்கி கிளாஸில் வைன்ஸ் வச்சு எப்படி டிசைன்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணலான்றதை பார்த்தாச்சு. உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துருந்துருப்பேன். ரஃப்பாக நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபேர் பண்ணிக்கோங்கடா. ஓகே, நம்ம சேனலில் வந்துட்டு free mehendi course வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் தான் வந்துட்டு டெய்லியும் கிளாஸஸும் வரும். அண்ட் வந்துட்டு நீங்கள் போடுற ஹோம்ஒர்க்ஸ்லாம் கரெக்ஷனும் நடக்கும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். Thank you.